பதிவு செய்யப்படாத பாகப்பிரிவினை செல்லுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம பார்ட்டிஷன் ஆக்ட் படி இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கூட்டு சொத்து, அதாவது ஒரு பரம்பரை சொத்து, ஒரு கூட்டு சொத்தை பொறுத்த வரைக்கும் பாகப்பிரிவினை வந்து நீங்க வாய் வார்த்தையால சொன்னா கூட அது வந்து செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அதை கண்டிப்பா பதிஞ்சிருந்தாதான் அந்த பாகப்பிரிவினை வந்து செல்லும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. நீங்க வாய்மொழியா இப்போ ஒரு 4 பேருக்கு ஒரு சொத்துல பங்கு இருக்கு அப்படின்னு எடுத்துக்குவோம். இந்தந்த சொத்து இவங்க இவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணி வச்சிருக்கிற அந்த விகிதாச்சாரத்தின்படி நீங்க அந்த சொத்தை நீங்க பிரிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்க எழுதியிருந்தாதான் இல்ல பதிஞ்சிருந்தாதான் இந்த சொத்து வந்து அதுபடி பாகப்பிரிவினை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஸோ உங்களுடைய வாய் வார்த்தை மூலமா ஒரு பார்ட்டிஷன் பண்ணப்பட்ட ஒரு கூட்டு சொத்தை வந்து நீங்க பார்ட்டிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கான ப்ராப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஒரு எழுதப்பட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாதான் அந்த பாகப்பிரிவினை செல்லும் அப்படின்னு அவசியம் இல்லை. வாய் வார்த்தை மூலமா செய்யப்பட்ட பாகப்பிரிவினையும் செல்லுபடி ஆகும்.